హాయ్ ఫ్రెండ్స్ వెల్కమ్ బ్యాక్ అవర్ చనల్ వీనస్ కలైకుడమ్ ఇన్ దిష్ వీడియో ఐ వల్ టీచ్ యూ హిందీ నంబర్స్ ఫార్టీ ఫిఫ్టీ ఓకే లెట్ సిస్ పయాలీస్ తైతాలిస్ సవాలిస్ పైతాలిస్యాలిస్లిస్ అన్ ఇతా இக்தாலிஸ் நாற்பத்தி ஒன்று ஃபார்ட்டி டூ பயாலிஸ் பயாலிஸ் நாற்பத்தி இரண்டு ஃபார்ட்டி த்ரீ தைத்தாலிஸ் தைத்தாலிஸ் நாற்பத்தி மூன்று ஃபார்ட்டி ஃபோர் சவாலிஸ் சவாலிஸ் நாற்பத்தி நான்கு ஃபார்ட்டி ஃபைவ் பைத்தாலிஸ் பைத்தாலிஸ் நாற்பத்தி ஐந்து ஃபார்ட்டி சிக்ஸ் சியாலிஸ் சியாலிஸ் நாற்பத்தி ஆறு ஃபார்ட்டி செவன் சைன்தாலிஸ் சைன்தாலிஸ் நாற்பத்தி ஏழு ஃபார்ட்டி எயிட் அட்லாலிஸ் அட்தாலிஸ் நாற்பத்தி எட்டு ஃபார்ட்டி நைன் உன்சாஸ் உன்சாஸ் நாற்பத்தி ஒன்பது ஃபிஃப்டி பச்சாஸ் பச்சாஸ் ஐம்பது ஆப்கா பகுத் பகுத் தன்யவாத் தேங்க்யூ ஸோ மச் மிக்க நன்றி